அப்புறம் மக்களே வணக்கம் மக்களே. இன்னைக்கு வந்து காலை வணக்கம். எதுக்குடா நான் லைவ் வராதுக்காக என்னை பிடிச்சி இப்படி கரிச்சு கொட்டுறீங்க? துணி பாரு, 3 பக்கெட் இருக்குது துணி எல்லாம் யார் துவைப்பாங்க? இன்றைக்கெல்லாம் நான் துணி துவைச்சிட்டு உனக்காகவே இன்றைக்கி நான் வந்து லைவ் வந்து போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் இருக்கேன். அப்படி லைவ்ல என்னத்தை தான் நீ கண்டன்னு வந்து நீ ஏன் லைவுக்கு வரமாட்டேங்கிற, உன் மூஞ்ச கிழிச்சிருவேன் அப்படின்லாம் போட்டிருக்கே. ஏன் நான் லைவ் போடாததுக்கு என்ன ஏன்டா வந்து கிழிச்சிருவேன்னு போட்டிருக்கிறேன்? நீ ஏன்? எனக்கு வேலை வீட்டில் எவ்வளோ வேலை இருக்குது. சரி அதெல்லாம் இருக்கட்டும். இவ்வளோ வல்கராக திட்டுற ஒரு மனுஷனை நிறைய பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு மீடியாக்குள்ளே வந்துட்டு ஒரு கமெண்ட்ல அப்படி அப்படி திட்டியிருக்கிற நீ என்னைய. எதுக்காக அப்படி திட்டுற என்னையா? சரி ஓகே, உனக்காகவே இன்றைக்கி நான் நைட்டு வந்து லைவ் வந்து போகலான் இருக்கேன் நான். நீ என்னதான் வந்து எனக்கு வந்து பேட் கமெண்ட் நீ போடுவீன்னு வந்து வாட்ச் பண்ணுறேன்டா. உனக்காகவே இன்றைக்கி நான் லைவுக்கு வந்து நீ என்னதான் பேட் கமெண்ட் எனக்கு வந்து நீ போடுவீ நான் பார்க்குறேன். உன்னோட பேட் கமெண்ட்டுக்காகவே நான் இன்று லைவு நான் வரப்போகின்றேன். பார்த்துக்கிறேன் சரியா? இன்றைக்கி அப்படியே பேயாட்ட பேய் பிடிச்சி உக்காந்துருக்கேன். எப்படா நைட் ஆகும் இந்த ட்ரெஸ் எல்லாம் துவைச்சி போட்டு இப்போது எல்லாம் காஞ்சதுக்கப்புறம் மடித்து வச்சுட்டு உங்களுக்காகவே இன்றைக்கி நைட்டு வந்து லைவ்ல வந்து நீ லைவுக்கு வந்து பாருடி அப்படின்னு சொன்னல, இன்றைக்கி நான் நைட்டு வந்து லைவுக்கு வந்து பார்க்குறேன் நான். சரியா? வணக்கம் மக்களே.